வணக்கம் கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் கலையரசன் ஆவணம் ஒன்றை எனக்கு வழங்கியுள்ளார் எந்தவொரு இனத்திற்கும் அனைத்து இடம்பெறாத வகையில் அதற்குரிய தீர்வுகள் எட்டப்படும் என ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாசு தெரிவித்துள்ளார் களுவாஞ்சிக்குடியில் அமைந்துள்ள பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணகியனின் காரியாலயத்தில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்தின் போதே இவ்வாறு தெரிவித்தார் அவர் மேலும் கூறுகையில் நான் கடந்த காலங்களில் வீட்டுத் திட்டங்களை அமல்படுத்தியுள்ளேன் என்னுடைய ஆட்சி காலத்தில் அந்த வீட்டு திட்டங்களை பூர்த்தி செய்வதற்கு நான் உத்தரவாதம் அளிக்கின்றேன் ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் சேதமடைந்து சியோன் தேவாலயத்தையும் கட்டி எழுப்புவதற்கு நான் உதவி செய்துள்ளேன் அத்துடன் என்னுடைய ஆட்சி காலத்தில் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் விடயத்திற்கு நீதி கிடைக்கும் அதற்காக மூவின மக்களையும் இணைத்து இந்த பயணத்தை நான் மேற்கொள்வேன் என இதன் தெரிவித்தார் நிகழ்வின் பாராளுமன்ற உறுப்பினர்களான இரா சாணிக்கியன் தானா கலையரசன் மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் தீனா சரவணபவன் உள்ளிட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர் அந்த இருக்கும் உறுதி செய்வதற்காக நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து உழைக்க வேண்டும் என்ற தீர்மானத்திற்கு அடிப்படையில் அனைத்து அளவிலும் அந்த சதி பிரேமதாசாவுக்கு ஆதரவாக அந்த கட்சியினுடைய சதி பிரேமதாசு துண்டு பிரச்சினை வழங்கிக் கொண்டு வருகிறார்கள் அந்த வகையிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு கூட்டம் கொண்டு நடத்தப்பட வேண்டும் எங்களை அந்த கூட்டங்களுக்கு அழைத்திருந்தார்கள் ஆனால் இலங்கை தமிழ் கட்சியை சேர்ந்த நாங்கள் சதி பிரேமதாஸ் அவர்களுக்கு ஆதரிக்கிறோம் என்றதை அவர் எங்களுடைய மட்டக்கிழப்பு மாவட்டத்தையும் அம்பாறை மாவட்டத்தையும் இருக்கும் பிரச்சனைகளை எப்படி நாங்கள் எடுத்து சொல்ல வேண்டும் என்றதுக்காக ஒரு ஒழுங்கு செய்யப்பட்டது அதுக்கு வரைவாகத்தான் இன்று இன்னும் சற்று நேரத்தில் ஒரு அரை மணி தளத்துக்குள்ளே சதித் பிரேமதாஸ் அவர்கள் இந்த அலுவலகத்துக்கு வருகின்றவர் அந்த இடத்திலே நாங்கள் விளக்கமாக எங்களுடைய இரு நாங்கள் முகம் கொடுக்கும் அவருக்கு தெளிவாக நாங்கள் சொல்லலாம் நினைக்கின்றேன் நாங்கள் தேசிய ரீதியிலே அவரை ஆதரிக்கிறதுக்காக அந்த தீர்மானம் எடுத்ததுக்கான காரணம் எங்களுடைய அதிகுச்ச அதிகார பகிர்வு மூலம் பெற முடியாத அதிகார பகிர்வு வழங்குவேன் என்று தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை போட்டதுக்கு அமைவாக ஏனே அவர் தமிழ் மக்களுக்கு தெரியும் இலங்கை தமிழரசு கட்சியானது எங்களுடைய தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமைக்காக தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமை இந்த நாட்டிலே கிடைக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய கட்சியை உருவாகும் அந்த கட்சியை ஏறி கொண்டிருக்கு அந்த வாயிலே இலங்கை தமிழரசு கட்சி பிரதானமான பார்த்தது தேசிய ரீதியிலே சதி பிரேமதாஸ் அவரை ஆதரிக்கலே நாலு தேர்தல் மூன்று தேர்தல் விஞ்ஞாபனங்கள் பிரதான வேட்பாளர்கள் அழைக்கப்படும் சதி பிரேமதாசர் அணில் விக்ரமசிங் அன்றகுமாரன் சார்ந்த மூவருடைய பிரதான வேட்பாளரை தேர்தல் விஞ்ஞாபனங்களிலே அதிகோச்ச அதிகார பயிர் மூலப்பரமுடியாத அதிகார பயிர்கள் என்று சதித் உடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை மட்டும்தான் சொல்லப்பட்டது அதுக்கு அமைவாகத்தான் நாங்கள் சதித் பிரேமதாசாவை தேசிய ரீதியிலே ஆதரிக்கிற தீர்மானம் எடுத்தது சஜித் பிரேமதாசன் தேசிய ரீதியை அந்த காரணத்துக்காக நாங்கள் ஆதரிப்பு தீர்மானப்படுத்தால் மாவட்ட ரீதியாகவும் எங்களுக்கு பல சவால்கள் பல பிரச்சனை இருக்கின்றது நீங்கள் சஜித் பிரேமதாசன் ஜனாதிபதி எதிர்கட்சி தலைவர் வரை தந்த பிறகு அதை அவரை இழித்து சொல்ல வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன் இருந்தாலும் அந்த விடயங்கள் ஒரு சில விடயங்களை மட்டும் சொன்னால் குறிப்பாக என்னுடைய மக்கள் மாவட்டத்தை பொறுத்தவரை என்னுடைய மயிலத்தனோடு மாதவனை மேய்ச்சி நிறைய பிரச்சனை இருக்கலாம் என்னுடைய வாகனையிலே இருக்கும் எங்களுடைய பாணி சம்பந்தமான இருக்கலாம் அதாவது வளர்ப்பு அந்த வளர்ப்பு இந்த சொல்லி மக்களுடைய காணிகளை சுய இருக்கிறது அதே போல எங்களுடைய இருக்கலாம் எங்களுடைய மட்டும் மாவட்டத்தில் இருக்கும் ராணுவ முகாம்களாக பிரச்சனையா இருக்கலாம் மட்டகளும் மாவட்டத்தில் இருக்கும் ஏனைய பல பிரச்சனைகள் தொடர்பாக நாங்கள் நேரடியாக சத் பிரேம் தாஸ் அவர்கள் முன்வைக்கு வரும் என்றதுக்காக தான் இன்றைய இந்த கூட்டத்தில் வந்த பிறகு அந்த விடயங்களை நான் சொல்லாமல் நினைக்கிறேன் அந்த வகையிலே இன்னும் சற்று நேரத்திலே இந்த இடத்துக்கு கௌரவ சத் பிரியம்தாஸ் அவர் வேலை தருகின்ற அவர் வேலையை தரும் பொழுது அவரை வரவேற்று அந்த இடத்திலிருந்து அவரை இங்கு அழைத்து வருவதற்காக நான் சென்றிருக்கின்றேன் இலங்கை தமிழக கட்சியினுடைய அம்பாறை மாவட்ட கிளையினுடைய தலை இன்றைய இன்னும் ஆறு நாட்கள் இருக்கின்றன இலங்கை நாட்டிலே ஒரு தேர்தல் அதாவது ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கிறது நாங்கள் இந்த தேர்தலை எவ்வாறு சாதுரியமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் இங்கு பிரதான கட்சிகளிலிருந்து மூன்று வேட்பாளர்கள் இப்பொழுது யார் போகிறார் என்ற பார்வையோடு களத்திலே குதித்து கொண்டிருக்கிறார்கள் இந்த சந்தர்ப்பத்திலே தமிழர்களாகிய நாங்கள் யாரை ஆதரிக்கலாம் என்ற ஒரு எண்ணத்தோடு எங்களுடைய தமிழர்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த வகையில் எங்களுடைய இலங்கை தமிழர் கட்சியானது இந்த மூன்று வேட்பாளர்களையும் தேர்தல் விஞ்ஞாபனங்களை ஆய்வு செய்து ஒரு முடிவை எடுத்திருக்கிறது சகித் பிரமதாசாவை ஆதரிப்பது என்பது உங்களுக்கு தெரியும் இந்த நாட்டிலே இந்தியா இலங்கை ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது அதன் பிற்பாடு மாகாண சபை தேர்தல் நடைபெற்றது இந்த மாகாண சபை அதிகாரங்களை எவ்வாறு பறித்தெடுத்தார்கள் என்கிற விடயத்தை நீங்கள் அறிவீர்கள் கட்டம் கட்டமாக இந்த நாட்டிலே தமிழர்களுக்கென்று ஒரு தனி அதிகாரம் இருக்கக்கூடாது என்பதுதான் இந்த நாட்டில் இருந்த பெரும்பான்மை தலைவர்களுடைய செயற்பாடுகள் கடந்த காலங்களிலே இருந்து கொண்டிருப்பது என்பதை நாங்கள் அறிவோம் இன்றைய குறிப்பாக கிடைக்கமாக மக்களை எடுத்து பார்த்தா நாங்கள் ஏதோ நாளாந்தி කගේ ේද කාර නැක නැදනිෙසා. අපි මේ රස්ව ෝ ර නැසිකරේ ස් ික්කන්න නාව කතුමට සය ල කියන්න ඒවගේ මම ඉදිරි අනා ද ජන රනේ නා කති වෙන්න නොකතුවා. මටකල යි සම්පාර්ති සික්වතිල ැනු කීපිය ොතුමගේ. අවදානයට ඉදිරිපත් කාන්නකල මේ ජනතාවකිව ප මයට. எதிர்பார்க்கானோம் அப்படின்னா இன்றைய நாளிலே இந்த எங்களுடைய மாவட்டத்தையே இருக்கும் ரெண்டு மாவட்டங்கள் இருக்கும் முக்கிய பிரச்சனை கௌரவ சத்யபிரதாசாருடன் முன்வை பெறுகிறேன் முதலாவது பிரச்சனை கல்முறை வடக்கு பிரதேச செயலகம் இந்த பிரதேச செயலகம் தொடர்பாக உங்களுடைய கரிசனை எடுத்து எங்களுடைய மக்களுக்கு அநீதி அளிக்காத வகையிலே கடந்த காலத்திலே நடந்தது போல நீங்கள் செயல்படுவீர்கள் என்ற நம்பிக்கையை இந்த பிரச்சனை உங்களுடன் சமர்ப்பிக்கிறோம் அத்தோடு எங்களுடைய மாவட்டத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே மயிலத்த மாட்டோம் மாதவனை சம்பந்தமான மேஜ தலைவர பிரச்சனை வாகரை சம்பந்தமா இலுமினைட் அதே போல மீன் வளர்ப்பு திட்டம் ரால் வளர்ப்பு திட்டம் காணிய வகரிப்பு ராணுவ முகாம்கள் சம்பந்தமான பல பிரச்சனை இருக்கின்றது அத்தோடு ஃபாரஸ்ட் வனையிலா போன்ற பல பிரச்சனை இருக்கு இந்த விடயங்களுக்கு உங்களுடைய தலைமையின் உருவாகும் அரசாங்கத்திலே நீங்கள் தீர்வு தர வேண்டும் என்றதை தான் நாங்கள் முக்கியமாக சொல்லியிருக்கிறோம் இன்று நாங்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தை இருந்து கடந்த முறை தேர்தலை விட அதிக கூடிய விற்பாக்களால் உங்களை நாங்கள் வெற்றி பெற செய்வோம் என்றதை சொல்லி ඒ ල් මුල්ලමට සිදගේේ වැනිීමම සන්ද ප්‍රමාණය ඔබතුමාට ගිය පාට වඩ වාදන නක් වාස සසල ොරන්දන අම්පර්ස හරගල් තිශෂක ප්‍රදාාන ැඩ. අපිට මේ කල්මනේ ප්‍රාතිශනයකම් සම්පන් කාය සම්බඳධ ඔතුමාරක් දැනවත් ද මි පෙර මේ ගැනඩුව අවගතුමාගේ එිය ජනාතිපති කාලයක් දසම් ඇසුනම හදකෝ ප්‍රාතිේශ්නයකම් කාර අඩක් මේ සම්බඳධ ගැටලුව තුම දන්නවා කිසිම ජනකණ්ඩායකට හවාසයක් හ. සා ොත් ව ී තු තු තා කළ න හවැ ශිත ැල යි තම ාව ගේ මවල ං ශි ේ ක ක් න තුන් ාක් න ඒවා තුම ම කරප ස් ක් ගේ ශව ප මේ ො ්‍රශ්න. நீவிரோதிசா அயி அட்வாால்க்கண்டு பிரராஸ்கினை இவாகிியனை அவுக்கல கீடா கிராஜயயின சத்துற்று வேண்டுுவ. களவ தகிழக்க மாகாலத்திலே மயில மக்களம் வாந்த மாணத்தில். எதிர்வரும் காலத்திலே அனைத்து இனங்களுக்கு ஒற்றுமையாக அனைத்து எந்து ஒரு இனத்துக்கு மணிதி அரிக்காத வயிலே போகும் இந்த புதிய பாதையிலே. கௌரவ கலையரசன் எம்பி அதோட சாணக்கியை நம்பி மற்றும் இங்கே வரியை தந்திருக்கும் எங்களுடைய கட்சி பிரச்சனைகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த பயணத்தை இணைந்து கொண்டிருக்கின்றதை நினைத்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன் அதே போல மட்டக்களப்பு மாவட்டத்திலே முன்வைக்கப்பட்ட பல பிரச்சனைகள் தொடர்பாக நிச்சயமாக குறிப்பாக இந்த காணி பிரச்சனைகள் மேச்சதரையை பிரச்சனை இந்த விடயங்கள் தொடர்பாக என்னுடைய ஆவணத்திலே என்னுடைய ஆட்சியின் இந்த பிரச்சனைக்கான தீர்வு எட்டப்படும் மற்றோடு அம்பார மாவட்டத்திலே இந்த கௌரவ கலையரசன் பாராளுமன்ற உறுப்பினராக தற்பொழுது இந்த கல்முறை வடக்கு பிரதேச இடம் பெறுவான ஒரு ஃபைலை ஆவணத்தை தந்திருக்கிற இந்த நான் சொல்ல விரும்பிய அந்த ஆவணத்தின் படி அதை ஆராய்ந்து அந்த பிரதேசத்திலே ஒரு அணியை அளிக்காத வகையாக அந்த பிரச்சனை ஒரு முடிவு தருவீர்கள் அத்தோடு இந்த மட்டும் மாவட்டத்தை தான் அதிகோடி அளவாக தன்னுடைய வீடு திட்டங்களை அவர் உருவாக்கியிருக்கிறார் கடந்த காலத்திலே முடிவடைவாக இருக்கும் அந்த வீடு திட்டங்களை இம்முறை தான் முடித்து தருவதாக அவர் கூறியிருக்கிறார் ஆதரவோடு ஈஸ்டர் கொண்டு போட போன்ற அந்த விடயங்களுக்கான நீதி தன்னுடைய ஆட்சி பிள்ளை கிடைக்கும் இந்த நாட்டிலே ஒரு சுபீட்சமான எதிர்காலத்துக்கு அனைத்து மூவின மக்களையும் இணைத்து இந்த பயணத்தை நான் மேற்கொள்வேன் என்றதை இந்த இடத்தை ஒரு வாக்குறுதியாக தந்திருக்கிறார் அந்த பயணத்திலே இலங்கை தமிழரசு கட்சி முனைந்திருக்கிறதுக்கு அவர் அவருடைய மகிழ்ச்சி இந்த இடத்தை கொள்கிறார் அந்த வகையில் இந்த இடத்திலே நாங்கள் அனைவரும் நன்றியாக சிங்களத்தை சொன்னவுடைய எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஈஸ்டர் குண்டு வடிப்போட சம்பந்தப்பட்ட புள்ளியான் போன்றவர்களும் இருக்கிறார் இவ்வளவு வழிவாந்த தகவல் இதுவரைக்கும் ஒரு நடவடிக்கை எடுக்கல அவர்களுக்கு